வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் திருமழிசை ஆழ்வார் பாடிய ஒரு பாசுரம். இந்த பாசுரம் என்னென்னா, திருமழிசை ஆழ்வார் பாடியதில் ரெண்டு பாசுரம் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பாசுரத்தில் இரண்டாவது பாசுரம் இதுன்னு சொல்கிறாங்க. இந்த பாசுரம் என்னென்னா, தேருங்கால் தேவன் ஒருவனே என்று உரைப்பர், ஆரும் அறியார் அவன் பெருமை, ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே, எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால் என்று சொல்லியிருக்கிறார். இதுக்கு என்ன பொருள்னா, தேருங்கால் தேவன் ஒருவனே. தேருங்கால் என்றால் சிலப்பதிகாரத்தில் கூட வரும் இல்லையா, தேராமண்ணான்னு. நம்ம தேர்வெல்லாம் தேர்வுன்னு சொல்கிறோம், தேர்ச்சின்னு சொல்கிறோம். தேர்தல் என்றால் ஆராய்தல், எது நல்லது கெட்டது என்று ஆராய்தல். அப்போ தேருங்கால் என்றால் பலவித நல் கருத்துக்களையும் படித்து ஆர்ந்து தெளிந்து நம்ம என்ன தேர்ந்தெடுக்கிறது நினச்சி பார்க்கணுன்னா, தேருங்கால் தேவன் ஒருவனே, கடவுள் ஒருவன் தான் நினச்சி பார்க்கணும் என்று உரைப்பர். ஏதாவது ஒரு கடவுள் தான் இருக்கார் அப்படின்னு என்று உரைப்பர் அப்படின்னு சொல்கிறார். ஆரும் அறியார் அவன் பெருமை, அவன் பெருமையை யாருமே அறிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே. ஓரும் என்றால் ஓர்ந்து ஆய்ந்து தெளிதல். கடவுள் ஒருவரே, அவர் வந்து கண்ணனாக இருக்கலாம், அவர் வந்து அல்லாவாக இருக்கலாம், அவர் வந்து இயேசுவாக இருக்கலாம், புத்தனாக இருக்கலாம். ஆனால் திருமழிசை ஆழ்வாருக்கு பெருமாள், அந்த ஒரு கடவுள் வந்து பெருமாள். நமக்கு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கடவுளாக வச்சுக்கலாம். அப்படி தேருங்கால் தேவன் ஒருவனே என்று உரைப்பார், ஆறும் அறியார் அவன் பெருமை. அந்த ஒருவன் இருக்கிறான் இல்லையா, அந்த ஒருவனுடைய அருமையை யாரும் பெருமையும் யாரும் அறிய மாட்டார்கள். ஏன்னா எவ்வளவோ வேதங்களையும் உபநிஷத்துங்களையும் படித்தாலும் அவங்கள வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கவோ புரிஞ்சுக்கவோ முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே. அப்படி நம்ம படித்து தெரிஞ்சு ஒரு முடிவுக்கு வரோம் இல்லையா, அப்படி மட்டுமே அவர் கிடையாது. அவரை நாம் முழு மனதாக அறிந்து கொள்ள முடியாது, நமது அறிவுக்கும் அப்பாற்பட்டவர் என்று சொல்கிறார். எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால். எத்தவம் ஒரு சின்ன பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்க, ஒருத்தர் யாகம் பண்ணுவாங்க, ஒருத்தர் தவம் பண்ணுவாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த முயற்சிகள் எல்லாம் அவங்கவுங்க எடுப்பாங்க. எது செய்தாலும் அருள் முடிவது ஆழியான் பால். அந்த கடவுளோட இப்போ எப்படி எல்லா நதிகளும் எப்படி கடலில் போய் சேருதோ அந்த மாதிரி யார் என்ன தவம் செய்தாலும், சிறிதாகவோ பெரிதாகவோ செய்தாலும் அந்த தவத்தின் முடிவு போய் சேருவது அந்த கடவுளின் பால். அந்த கடவுளின் பால் தான் போய் சேருதுன்றதை அறியாதவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் இது வரைக்கும் வந்து சொன்னதெல்லாம் அவரோட பெருமை நம்ம இது வரைக்கும் அறியவே இல்லை. அவர் அந்த நம்ம அறிவுக்கும் அப்பாற்பட்டவர் என்று திருமழிசை ஆழ்வார் சொல்கிறார். இந்த பாடலை என்ன தடவை சொல்கிறேன். தேருங்கால் தேவன் ஒருவனே என்று உரைப்பர், ஆறும் அறியார் அவன் பெருமை, ஓரும் பொருள் முடிவும் இத்தனையே, எத்தவும் செய்தார்க்கும் அருள் முடிவது ஆழியான் பால் என்று திருமழிசை ஆழ்வார் பாடிய இந்த பாடலை நம்ம இன்னைக்கு கேட்டோம். இந்த பொருளை நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.